இருக்கிறேன் என பனிரெண்டு வயதில் சொன்னாயே. இறைவார்த்தையை கேட்பதும் இறைவார்த்தையை அறிவிப்பதும் என் அன்னை என்று என்னை பார்த்து சொன்னாயே. ஓ சமூகமே, உன்னுடைய நலத்திற்காக, உன் நல்வாழ்விற்காக, உன் பாதை முழுவதும் நலமாக இருப்பதற்காக என் மகனை நான் இழந்து நிற்கிறேன். என் மகனை நான் உனக்காக தாரை வார்க்கிறேன். என் அன்பு புதல்வனின் ஈரத்துளி இரத்தத்தால் உன் ஈரமற்ற நெஞ்சுகள் குளிரப்படுத்தப்படட்டும். என் மகனின் ஈரத்துளி இரத்தத்தால் இந்த உலகம் தூய்மையாக்கட்டும். மகனே, நீ சாவை கடந்து வரும் பீனிக்ஸ் பறவை அல்லவா? இந்த மக்களுக்காக உன் இரத்தத்தால் வாழ்வு கொடு.
ஜெபம். என் அன்பு நிறை இறை சமூகமே, அன்னை மரியா தன் பிள்ளையை தூய பாதையிலே வழிநடத்தி மரணம் வரை தம் மகனின் அன்பிலே வாழ்ந்தது போல் எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகளை கைவிடாத நல்ல பெற்றோராக இருக்கவும், பெற்றோர் காட்டும் புனித பாதையிலே ஒவ்வொரு பிள்ளையும் நடக்கவும் அருள் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவார்களாக.
போக்கினாய். பச்சை மரமே பலியானதே, பெற்ற மனமோ வலியானதே. சித்தம் காண உயிர் போக்கினாய், நித்தம் நீயே என் நினைவாகினாய். பச்சை மரமே பலியானதே, பெற்ற மனமோ வலியானதே. சித்தம் காண உயிர் போக்கினாய், நித்தம் நீயே என் நினைவாகினாய். மிச்சமின்றி மடியேந்தினேன், அச்சன் உன்னை கரம் தாங்கினேன்.
நான் போகும் முன்னே நீ போகவா, வான் தூதனன்றே வந்துரைத்தான். நான் போகும் முன்னே நீ போகவா, வான் தூதனன்றே வந்துரைத்தான். என்னை பெற்ற மனமோ வலியானதே, சித்தம் காண உயிர் போக்கினாய். நித்தம் நீயே என் நினைவாகினாய், நித்தம் நீயே என் நினைவாகினாய்.